இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகை பூ பயிரில் மாங்கனீசு சத்து பற்றாக்குறை பரவலாக தென்படுகிறது. இவ்வகை சத்து பற்றாக்குறையின் காரணமாக இலைகள் மஞ்சள் நிறமாகவும் நரம்புகள் பச்சை நிறமாகவும் காணப்படும். இலைகள் திடமாக மாறிவிடும். இதனை நிவர்த்தி செய்ய செடி ஒன்றிற்கு 10 கிராம் மாங்கனீசு சல்பேட்டினை மண்ணில் கலந்து இடலாம் அல்லது அரை சத மாங்கனீசு சல்பேட்டினை 2 வார கால இடைவெளியில் தெளிக்கலாம். சம்பங்கி பூப்பயிரில் வேர் முடிச்சி நூற்புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 35 கிராம் என்ற அளவில் காட் ஆஃப் குளோரைடு மருந்தினை கலந்து தெளிப்பானில் நாசில் பகுதியை தளர்த்திவிட்டு ஒரு அடிக்கு 5 முதல் 7 மில்லி வரை வேர் பகுதி நன்கு நனையும்படி ஊற்ற வேண்டும். தற்போது நிலவும் வானிலையினால் நவரை பருவ நெல் பயிரில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஹெக்டருக்கு 100 கிராம் தயோமீத்தாக்சை மருந்தினை தெளிக்கவும். தற்போது நிலவும் கூடுதலான வெப்பநிலையை கருத்தில் கொண்டு பால் பருவத்தில் உள்ள நவரை நெல்லுக்கு நீர்ப்பாசனம் செய்யவும். மக்காச்சோள மேக்சிம் பூஸ்டரினை மக்காச்சோள பயிருக்கு ஏக்கருக்கு 3 கிலோ என 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஆண் மஞ்சரி மற்றும் மணி உருவாகும் பருவத்தில் தெளிக்கவும். கூடுதலாக ஒட்டும் திரவம் சேர்த்து கொள்ளவும். இதனால் மணி பிடிக்கும் திறன் அதிகரிக்கும். விளைச்சல் 20% வரை அதிகரிக்கும் மற்றும் வறட்சியை தாங்கி வளரும். நிலவும் பருவ சூழ்நிலையில் கரும்பு சாகுபடியில் மேலுரமிடுதல் நல்ல பலனளிக்கும். கிணற்று பாசனமுடைய பகுதிகளில் ஒரு ஹெக்டேருக்கு 225 கிலோ தழைச்சத்து மற்றும் 112.5 கிலோ சாம்பல் சத்து என்ற அளவில் 3 சம பாகங்களாக பிரித்து கரும்பு நடவு செய்த 30, 60 மற்றும் 90ஆம் நாட்களில் இடுதல் வேண்டும். பயிறு 1.5 ஏக்கருக்கு 2 கிலோ 200 லிட்டர் தண்ணீரில் பூக்கும் நிலையில் தெளிக்கவும். தேவையான அளவு ஒட்டும் திரவம் சேர்த்துக் கொள்ளவும். பலன்கள்: இதன் மூலம் பூ உதிர்தல் குறைகிறது. மகசூல் 20% வரை அதிகரிக்கும். பயிர் வறட்சியை தாங்கி வளரும் தன்மையும் மேம்படும். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி PNB உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ள பயிற்சி குறித்த அறிவிப்பு. 30/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று லாபகரமான முறையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்த ஒருநாள் பயிற்சி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர், சுய உதவி குழுக்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி குறித்த விவரங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்கள் 094885757716 மற்றும் 0904297306 0 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இனி வருவது வேளாண் சந்தை.
இன்றைய வேளாண் சந்தையில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் 1 கிலோ 22 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், அவரைக்காய் 1 கிலோ 75 ரூபாய்க்கும், புடலங்காய் 1 கிலோ 26 ரூபாய்க்கும், சுரைக்காய் 1 கிலோ 12 ரூபாய்க்கும், பாகற்காய் 1 கிலோ 55 ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், மாங்காய் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், முருங்கைக்காய் 1 கிலோ 28 ரூபாய்க்கும், கொத்தவரை 1 கிலோ 22 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் 1 கிலோ 55 ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் 1 கிலோ 32 ரூபாய்க்கும், தக்காளி 1 கிலோ 30 ரூபாய்க்கும், இஞ்சி 1 கிலோ 135 ரூபாய்க்கும், பரங்கிக்காய் 1 கிலோ 10 ரூபாய்க்கும், பூசணிக்காய் 1 கிலோ 10 ரூபாய்க்கும், வாழைக்காய் 1 கிலோ 20 ரூபாய்க்கும், தேங்காய் 1 கிலோ 38 ரூபாய்க்கும், முள்ளங்கி 1 கிலோ 20 ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு 1 கிலோ 100 ரூபாய்க்கும், சேனிக்கிழங்கு 1 கிலோ 50 ரூபாய்க்கும், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு 1 கிலோ 18 ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு 1 கிலோ 35 ரூபாய்க்கும், பீன்ஸ் 1 கிலோ 120 ரூபாய்க்கும், கேரட் 1 கிலோ 62 ரூபாய்க்கும், பீட்ரூட் 1 கிலோ 38 ரூபாய்க்கும், முட்டைகோஸ் 1 கிலோ 42 ரூபாய்க்கும், சௌச்சௌ 1 கிலோ 50 ரூபாய்க்கும், கீரைகள் கட்டு ஒன்று 15 ரூபாய்க்கும், கருவேப்பிலை 1 கிலோ 40 ரூபாய்க்கும், கொத்தமல்லி 1 கிலோ 40 ரூபாய்க்கும், புதினா 1 கிலோ 45 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.